நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் நட்சத்திரம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடமான கடகத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஒன்றாக அமர்ந்துள்ளன. மேலும் நான்காம் இடத்தில் சூரியனுடன் சனி பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது துலங்கிவிடும். தொட்டது துலங்கும் அருமையான நாளாக இன்று அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இன்று பண வரவுகளும் உயர்வான ஒரு நல்ல நிலைக்கு வரும். நிதி நிலைமை மேம்படும். வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்களே உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுத்து தூண்டுதலாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல நல்ல நன்மை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது நம்பிக்கை, உங்களது வளைந்து கொடுக்கும் தன்மை ஆகிய இரண்டும் இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை தேடித் தருவதற்கு உறுதுணையாக அமையும். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவான சில உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராக இருக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு சில மன கஷ்டங்கள் ஏற்படலாம். எனவே அதை விட்டுவிடுங்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டு தேவைகள் அதிகரிப்பதால் அந்த எதற்கு தகுந்தவாறு நீங்கள் இன்றைய தினம் மதிப்புமிக்க பொருட்களை வாங்க உங்களது மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் நீங்கள் வெளியில் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம்.
எனவே உங்களுக்கு கிடைக்கும் அதிக வருமானம் காரணமாக அது ஈடு செய்துவிடும். எனவே அதனால் நீங்கள் மனக்கவலை கொள்ள தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்விற்கு நீங்கள் முறையாக நேரத்தை ஒதுக்குவது மிக மிக அவசியம். அதை செய்தால் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பான ஒரு நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களது அக்கறை குடும்பத்தினர் மீது இருப்பது உங்களது மதிப்பு, மரியாதை மற்றும் மன நிம்மதியை அதிகரிக்க செய்யும் என்பதை மறவாதீர்கள். எனவே உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் புகார் அளிக்கும் வகையில் எந்த விதமான நடவடிக்கைகள் மற்றும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். இன்றைய தினம் காதலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறும். அதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்று இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆச்சரியமளிக்கும் வகையில் சில காரியங்களை செய்து உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் பழைய பொருட்களை மீண்டும் கிடைத்ததால் நீங்கள் சந்தோஷமடையக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. நீண்ட நாட்களாக தொலைந்து போய்விட்டது என்று கவலைப்பட்ட பொருட்கள் இப்போது உங்களுக்கு கிடைத்து மன நிம்மதியை அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது இன்றைய தினம் உங்களது வீட்டை நீங்கள் பொருட்களை சுத்தம் செய்வதில் அதிக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். அதை செய்தும் காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான சுவையான உணவு மற்றும் அற்புதமான குதூகலம் நிரம்பிய இல்வாழ்க்கை கிடைக்கப் பெறுவதால் இன்றைய தினம் இனிமையான ஒரு நல்ல பொழுது உங்களுக்கு அமையும். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி தொகை ஏதாவது சம்பள பணம் பெண்டிங் இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு உங்களது அக்கௌண்ட்டில் வந்துவிடும். இதனால் உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து பாக்கிகளும் வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் அவசர தேவைக்காக நீங்கள் சில கடன்களை வாங்கியிருப்பீர்கள். அதனை திருப்பி அடைக்கக்கூடிய நல்ல ஒரு நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. எனவே கடனை திருப்பி அடைத்து விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழில் வளர்ச்சி மிகச்சிறப்பான நல்ல திருப்திகரமானதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நமது துலாம் ராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். திருப்திகரமான நல்ல லாபத்தை இன்றைய தினம் தொழிலில் ஈட்டுவீர்கள். தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். குறிப்பாக கால்நடைகள் தொடர்பான பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு லாபங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும், கடன்களை அடைப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்கள் உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவதால் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக பிரார்த்தனைகளாக இருந்த சில விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறி மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இப்போது அமைந்துள்ளது.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வேண்டிய உதவிகள் வேண்டிய நேரத்தில் மற்றவர்களிடமிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். அதனால் மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படும். மேலும் இன்றைய தினம் சில நுட்பமான விஷயங்களை நீங்கள் ஆர்வமாக ஆர்வமாக கலந்து கொண்டு அதை கற்றுக்கொள்ள முயற்சி செய்வீர்கள். அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சுகமான மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறும். நண்பர்களே, நமது துலாம் ராசி நண்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் மீண்டும் நீங்கள் முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.